கடவுல பிடிங்க ரெண்டு காலையும் தூக்க வேண்டாம் ஒவ்வொரு காலாக தூக்கினா போதும் ரெடி வலது கால் பிரீதி பிரீத் அவுட்ஸ் பிரீதி அவுட்ஸ் பிரீதிங் பிரீத் அவுட்ஸ் இந்த மாதிரி ரெடி நல்லா பார்த்துக்கோங்க பிரீதி ீத்வுட் பிரீதிங் breathe அவுட் இது ரெண்டும் சேர்ந்தது ஒரு கவுண்டிங் ஒரு அஞ்சே அஞ்சு கவுண்டிங் மட்டும் பண்ணுங்க இந்த மெத்தட மட்டும் புரிஞ்சுக்கோங்க ரெடி பிரீதிங் பிரீத் அவுட் பிரீதிங் பிரீத் அவுட் ஒன் பிரீதிங் breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, three, breathe in, breathe out, breathe in, four, breathe in, breathe out, breathe in, five, relax, next, next method, ready?

Three, four, five, six, seven, eight, nine, ten. 4